ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான இந்த அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சட்டுன்னு ஒரே பொருளை வச்சு செய்யக்கூடிய இந்த அப்பளம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்பளம் செய்கிறதுக்கு நம்ம ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தான் எடுத்திருக்கோம். இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், சூப்பரான அப்பளம் ரெடி ஆயிரும். இந்த உருளைக்கிழங்குல உள்ள தோல் எல்லாத்தையும் முழுமையாக நீக்கிருங்க, கொஞ்சம் கூட தோல் இருக்கவே கூடாது. இது போல் எல்லாத்தையும் பீலரை வச்சு எல்லாத்தையுமே சீச்சு எடுத்துக்கோங்க. சீச்சு எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ நம்ம நறுக்கி வச்சிருக்க எல்லா உருளைக்கிழங்கையும் ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கோங்க. ஊற போட்டு வச்சோம் அப்படின்னா தான் அந்த ஸ்டார்ச் இருக்கும்ல, அதெல்லாம் வெறியாகி கொஞ்சம் நல்லா இருக்கும், குழந்தைங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் இதை நறுக்கி வச்சிருக்க எல்லா உருளைக்கிழங்கு முழுமையாக எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரப்பு தன்மை இருக்கக்கூடாது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் வந்து நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, என் பையன் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே விழுந்துட்டான். அதனால் தம்பியை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சதை மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால் இந்த தப்பை பண்ணிடாதீங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ வந்து கடாயில் நம்ம அரைச்சி வச்சிருக்க உருளைக்கிழங்கோட சேர்த்து நம்ம ரெண்டு கப் அளவு வந்து தண்ணி சேர்க்கணும். அதாவது ரெண்டு உருளைக்கிழங்குக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்படி ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா நல்லா தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு வரக்கூடிய அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். பக்கத்துலேயே நின்று கிண்டிக்கோங்க, இல்லாட்டி பிடிச்சி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி போல் கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்குது. இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா கெட்டி தன்மை வரும். அந்த அளவுக்கு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால நல்லா கெட்டித்தன்மை ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் எதுவுமே சேர்க்கலை. உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு அரைச்சோம்ல, அதுவும் அதே போல் எக்ஸ்ட்ரா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கோம், அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் இது கூடவே நம்ம காரத்திற்கேற்ப மிக்சியில் ஒரு பச்சை மிளகா, அதே போல் ஒரு வரமிளகா, இது எல்லாத்தையும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காண்டி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அரைச்சதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் முக்கியமான ஒரு குறிப்பு என்ன அப்படின்னா, இதில் வந்து உருளைக்கிழங்கு பொறுத்தவரை கொஞ்சம் உப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. அதனால் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அளவை பொறுத்த வரையும் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. இதில் ரொம்பவே முக்கியமானது, இதில் வந்து உப்பு தன்மை இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறம் இப்போ வந்து வெயிலில் ஒரு ஷீட்டு வச்சுக்கோங்க. ஷீட்டு வச்சுக்கலாம், இல்லாட்டி துணி கூட வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே வச்சதுக்கப்புறம் வெயில நல்லா இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி லைட்டாக அப்படி அமுக்கி விட்டோம் அப்படின்னா சூப்பரான கலர் வடகம் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க கூட விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், டக்குன்னு பொரிஞ்சு வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து எல்லாத்தையுமே ஒரு ஷீட்டில் போட்டு நல்லா நான் வெயிலில் காய வச்சுட்டேன். காலையில் காய வச்சேன், சாயங்காலமே ஓரளவு நல்லா ரெடி ஆயிடுச்சு அடிக்கிற வெயிலுக்கு. நீங்கள் வந்து சூப்பராக ஒரு பேப்பர்லையோ இல்லை துணிலையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி ஷீட்டில் நான் போட்டு வச்சுருக்கேன். காலையில் தான் நான் காய வச்சேன். சாயங்காலமே பாருங்கள், நல்லா கையில் இப்படி இழுத்தோம் அப்படின்னா டக்குன்னு ஏடாக எடுத்துக்கிட்டு வந்துருச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ரொம்பவே முக்கியமானது, நீங்கள் ஸ்டார்டிங்கில் உருளைக்கிழங்க ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வைக்கணும். அதில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் வந்து நீங்கிரும். அப்போ வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. அதே நேரத்தில் அரைச்ச உடனே செய்யணும். அப்போ தான் இந்த மாதிரி கலருக்கு வரவே வராது. நல்லா ஒயிட் கலரில் கண்ணாடி மாதிரி வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பெல்லாம் நோட் பண்ணி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்ச தப்பாக பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஆனால் இன்னொரு தடவை நான் செஞ்சு பார்த்தே சூப்பராக வந்துச்சு. நல்லா பேப்பர் மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சு. இதை நான் வீடியோ எடுக்கவே இல்லை. அதாவது நான் ரெண்டாவதாக செஞ்சதை நான் வீடியோ எடுக்கலை. அதனால தான் நான் எல்லாத்தையுமே முக்கியமாக குறிப்பாக சொல்கிறேன். நான் செஞ்ச தப்பாக கண்டிப்பாக செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க. நல்லா சூப்பராக ஒரே நாளில் இந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு அப்பளம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அப்பளத்தை பொரிச்சு காமிக்கிறேன். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும், அதிகப்படியான எண்ணெய் குடிக்காது. இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கு அப்பளத்தை போட்டு அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரும். ரொம்பவே சட்டுன்னு ஒரே பொருளை வச்சு சூப்பரான அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.